ஹலோ மக்களே, காருக்குள்ளே யார் அப்படிங்கிறதா டாஸ்க் நம்பர் எட்டு. ஸோ டிடிஎஃப் வந்து பயங்கர பரபரப்பாக வந்து போயிட்டுருக்கு. பாயிண்ட்ஸ் டேபிளை பார்க்கும்போது எல்லாருமே ஒரு மாதிரி வந்து அதிர்ச்சி அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்றுக்கு விளையாடின கில்லர் காயின் டாஸ்க்காக வந்து இருக்கட்டும், ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி சூப்பராக வந்து விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் டாஸ்க் நம்பர் எட்டில் மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்து நடந்திருக்கு. அந்த ஆபத்து யாருக்கு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சான்ட்ரா அவர்களுக்கு வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால் அவங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாஸ்க் நம்பர் செவன். ஸோ அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். டாஸ்க் நம்பர் செவனுக்கு அப்புறம் யார் யார் எந்தெந்த பாயிண்ட்லேருந்து இருந்தாங்க, யார் எவ்வளோ மிகப்பெரிய அளவில் பாயிண்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த டாஸ்க்கை பொறுத்த வரையிலும் பஸ்ஸுக்குள்ளே யார் அப்படிங்கிறது தான், ஓகேங்களா. அதை கொஞ்சம் திரிச்சு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காருக்குள்ளே யார் அப்படின்னு சொல்லி வந்து வச்சுருக்காங்க. இந்த அது டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் இப்போ ஒன்பது ஹவுஸ்மேட்ஸ் வந்து இருக்காங்க இல்லையா, அத்தனை ஹவுஸ்மேட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா காருக்குள்ளே வந்து நிற்கணும், இருக்கணும், ஓகேவா. அதில் உக்காந்துட்டு இருக்கலாம், இல்லை படுத்துட்டு இருக்கலாம், எப்படி வேணாலும் வந்து இருக்கலாம். ஸோ அவங்களால வந்து அந்த இடத்துல தாக்கு பிடிச்சி உட்காரணும். இன்கேஸ் அதில் என்னென்ன மாதிரியான தடைகள்லாம் வந்து வரும் பார்த்தீங்கன்னா, சொல்லப்போனால் வந்து முட்டை வாசனை வரும், ஒரு மாதிரி நாத்தமாக அடிக்கும், ஒரு மாதிரி வந்து ஸ்மெல் நல்லா வரும், ஒரு மாதிரி வந்து அவங்கள இரிட்டேட் பண்ணுற மாதிரி சில விஷயத்த வந்து பண்ணுவாங்க. சில நேரங்களில் வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில விஷயத்த வந்து பண்ணுவாங்க. சாங்ஸ் கூட வந்து போடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடந்துக்கிட்டே வந்து இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி சீசன்களில் இந்த மாதிரி நடந்திருக்கு, ஓகேவா. ஆனாலும் அந்த சீசன்கள்லாம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஸ்மெல்லை வந்து தாங்க முடியாமல் சில பேர் வந்து இறங்கியிருக்காங்க, சில பேர் வந்து எல்லாத்தையும் தாக்கு பிடிச்சி உக்காந்துருக்காங்க. அதெல்லாம் தாண்டி அவங்க டிஸ்கஷனுக்குள்ளே வந்து போவாங்க. டிஸ்கஷனுக்குள்ளே போய் நான் ஏன் வந்து அடுத்து இறங்கணும் அப்படின்றதுக்கான ஒரு டிஸ்கஷனை வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அப்படி வந்து கொண்டு வராங்க அப்படின்னா அவங்க அவங்கவுங்களுடைய பாயிண்ட்டை வந்து சொல்லணும். இந்த வீக்கில் இல்லை இந்த சீசனில் நான் முழுக்க இப்படிலாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன், இப்படியெல்லாம் நான் வந்து பேசியிருக்கேன், இப்படியெல்லாம் வந்து நான் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கேன், நான் வந்து மக்களை என்டர்டெயின் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு டாப்பிக்கை வச்சு அவங்க பேசி ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியே வருவாங்க. ஓகே, சில பேரால் வந்து இந்த நேச்சுரல் கால் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, இல்லை யூரினோ இல்லை ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்ற போதோ இல்லை தண்ணி குடிக்கணும் அப்படின்ற போதோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஒவ்வொருத்தராக வந்து இறங்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பட் இந்த சீசனை பொறுத்தவரையிலையும் கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ காருக்குள்ளே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒன்பது பேர் ஒரு காருக்குள்ளே இருக்கிறது அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். அதுவும் அது எவ்வளோ பெரிய கார் அப்படின்றது வேறு தெரியல. எர்டிகா மாதிரி ஒரு கார் அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா ஏழு பேர் வந்து அழகாக வந்து உட்காந்துக்கலாம், ரெண்டு பேர் வந்து கொஞ்சம் கஷ்டப்படலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டு பேர் வந்து எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டா கூட மீதி ஏழு பேர் வந்து கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம், ஓகேவா. அதுக்கப்புறம் அது பெருசாக வந்து டிஸ்கஷனுக்குள்ளரும் ஆகாது. ஸோ இன்கேஸ் அவங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி இயற்கை அழைப்பு அந்த மாதிரி நேச்சுரல் கால்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வேணால் ஒன் பை ஒன்னாக வந்து இறங்கி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நைட்டோட நைட்டாக ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து நடக்கலாம். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக கூட இந்த டாஸ்க் வந்து போகலாம், லாஸ்ட் டாஸ்க் இல்லையா? ஆனால் இந்த டாஸ்க்கு இவங்க எப்படி விளையாடினாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து இருக்குது. ஏன்னா இந்த சீசனை பொறுத்தவரையிலையும் வைலண்ட்டுக்கெல்லாம் வந்து பஞ்சமே கிடையாது. அப்படி வைலண்ட்டாக தான் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன பாயிண்ட்டை கூட ரொம்ப ஆக்ரோஷமாக தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சான்ட்ரா அவர்கள் வந்துருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மெடிக்கல் எமர்ஜென்சி வந்து ஏற்பட்டிருக்கு, பேனிக் அட்டாக் வந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டுருக்கு. இது ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருந்தாலும் நரேட்டிவ் செட் பண்ணியிருந்தாலும் இந்த பேனிக் அட்டாக்கு பயங்கரமாக அவங்க ஹெல்த் ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அது வந்து ஏற்றுக்கொள்ள ஒரு விஷயமா வந்து இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஹெல்த் கண்டிஷன்ஸ் வந்து இருக்கும். சில நேரங்களில் சில சூழல் வந்து அவங்களுக்கு ஒத்துக்காது. ஸோ அதனால் வந்து வாமிட் பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது டக்குன்னு வந்து யூரின் வரலாம், டக்குன்னு வந்து ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு வந்து ஃபீல் ஆகலாம், இல்லை தண்ணி குடிக்கணும் அப்படின்னு வந்து தோணலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடக்கும். ஓகே, ஸோ அதனால் கூட வந்து சான்ட்ரா அவர்கள் வந்து வெளியே வந்திருந்தால் பிரச்சனை கிடையாது. பட் அங்கே நடந்த சீனே வந்து வேறு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் அப்டேட் தான் மக்களே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கும் சாண்ட்ராவுக்கும் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா வாக்குவாதம் அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கு. ஸோ நம்ம சான்ட்ரா அவர்களை பயங்கரமாக ட்ரிகர் பண்ணியிருக்கிறத உங்களாலே பார்த்துருக்க முடியும். கமருதீன் எவ்வளோ தூரம் ட்ரிகர் பண்ணியிருந்தாரு, நீ ஒரு ஃப்ராடு அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துகிறதா இருக்கட்டும். அதே போல் வந்து கனி அவர்கள்லாம் வந்து வெளியே போயிட்டாங்க, நீங்கள்லாம் எதுக்காக உள்ளர வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்ததாக இருக்கட்டும். திவ்யா கூட வந்து பயங்கரமாக நீங்கள் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, பயங்கரமாக வந்து பின்னாடி சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, திவ்யா கணேஷெல்லாம் ஒரு மூணு வாரம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மொத்த பள்ளியும் தூக்கிட்டு போய் சான்ட்ரா மேலே போட்டதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கே வந்து பார்த்திங்கன்னா சான்ட்ரா அவர்களை வந்து கமருதீன் அவர்கள் ரொம்ப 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 டீஸ் பண்ணிகிட்டே வந்துருந்துருப்பார். ரொம்ப வார்த்தைகளை வந்து விட்டுருப்பார். அந்த மாதிரி ஒரு பெரிய வாக்குவாதம் வந்து நடைபெற்றிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டுருக்கு. அந்த வாக்குவாதத்தின் காரணமாக சான்ட்ரா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டு அழுது பேசி புலம்பி ஒரு மாதிரி பேனிக் அட்டாக், அதாவது நம்ம சுபிக்ஷா அவர்களுக்கு வந்து ஆச்சு பார்த்தீங்களா, டக்குன்னு வந்து மருத்துவமனைக்கு வந்து கூப்பிட்டு போனாங்களே, ஒரு அழுக ஆரம்பித்து அழுக நிறுத்தவே முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிடுச்சு இல்லையா, இந்த பேனிக் அட்டாக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சான்ட்ரா அவர்களுக்கு வந்து கிரியேட் ஆயிருக்கு. பட் அதுக்கான காரணம் வந்து கமருதீன் தான் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகேவா? ஸோ அது மேபி அவங்களுடைய மெடிக்கல் எமர்ஜென்சியாக கூட வந்திருக்கலாம். அதே போல் வந்து அவங்களால அந்த இடத்துல இல்லாமல் வந்துருந்துருக்கலாம், இல்லை தலைவலி வந்திருக்கலாம், இல்லை வாமிட்டிங் சென்சேஷன் வந்து வந்திருக்கலாம். ஸோ அந்த இடம் வந்து அவங்களுக்கு ஒத்துக்காமல் வந்து இருந்திருக்கலாம். ஸோ அதனால் மருத்துவமனைக்கு உடனே வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டு போயிருக்கலாம். மருத்துவமனை மீன்ஸ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கு இல்லையா, அந்த மெடிக்கல் ரூம் கூட வந்து கூப்பிட்டு போயிருக்கலாம். பட் இங்கே ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணுறது எப்படி இருக்குது அப்படின்னா கமருதீன் தான் பயங்கரமாக வந்து பேசிட்டாப்புல, ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து பேசிட்டாரு, ரொம்ப ஹார்டாக வந்து பேசிட்டாரு. ஸோ அதனால தான் சான்ட்ரா அவர்கள் பயங்கரமாக கோவப்பட்டு அவங்களும் வார்த்தையை விட்டு ஒரு மாதிரி பேனிக் அட்டாக் மாதிரி வந்து ஆயிடுச்சு, அழுது அழுது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டுருக்கேன். மேபி இருக்கலாம். ஓகேங்களா? சில நேரங்களில் இல்லாமலேயும் போகலாம். ஏன்னா இதெல்லாமே அப்டேட் தான். ஏன்னா இப்போ இந்த வாரத்தை பொறுத்தவரையிலையும் டார்கெட் முழுக்கவே வந்து கமருதீன் அண்ட் டார்கெட் முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா பார்வதி மேலே தான் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதனால் என்ன நடந்தாலும் சரி உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமருதீன் அதுக்கப்புறம் பார்வதி இவங்க ரெண்டு பேரையும் வந்து குறை சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. மேபி நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா கமருதீன் அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான். ஓகேவா?
ஸோ அதனால் ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காரை விட்டு வெளியே ஏற வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க ஹவுஸ்மேட்ஸு. சாண்ட்ராவுக்கு மிகப்பெரிய அளவில் பேனிக் அட்டாக் மாதிரி வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அனுமதிக்கப்பட்டு மறுபடியும் ரெக்கவர் ஆகி வந்துட்டாங்க நார்மலாக அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லப்பட்டுருக்கு. அதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ அதெல்லாம் தாண்டி யார் யார் எந்தெந்த பொசிஷன்ஸ் வந்து இருக்காங்க, யார் எவ்வளோ பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஆக்சுவலாக சான்ட்ரா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசுவாங்க தான், பட் இருந்தாலும் ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களால தாங்கிக்க முடியாது. நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமாக கோவப்பட்டாங்க கமருதீன் மேலே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அழுக ஆரம்பிச்சிட்டாங்க, பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அதாவது ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஆனால் எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அதுவும் நியூ இயர் அதுவுமா இந்த மாதிரிலாம் நடந்தாக்க கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து சாண்ட்ராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கு. ஸோ ஆனாலே ரெக்கவர் ஆகி வெளியே வந்துட்டாங்க. ஓகேங்களா, வெளியே உள்ளர வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே மறுபடியும் நார்மலைஸ் ஆகிட்டாங்க, நார்மலாக இருக்காங்க அப்படிங்கிற நியூஸும் வந்து வந்துட்டுருக்கு. அதை நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும். But end of the day யார் எவ்வளோ தூரம் அந்த டாஸ்க்குக்காக எல்லாத்தையும் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய கொஷின் மார்க்கு. ஏன்னா பார்வதி வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது டாஸ்க்குக்கு அப்புறம் வந்து லீடிங் போர்டில் வந்து லீடிங்கில் வந்து இருக்காங்க, கமருதீனும் வந்து லீடிங்கில் இருக்காங்க, அதே போல் அரோரா அவர்களும் லீடிங்கில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதன் காரணமாக யாருனாலும் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து வரும்போது அப்போ எல்லாருமே தன்னுடைய இன்புட்டை பயங்கரமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் சாண்ட்ரா அவர்களும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். பட் அதுக்கு முன்னாடி இப்படி ஏதாவது பிரச்சனைகள் வந்து அவங்க வெளியே போயிட்டாங்களா என்னன்றது தெரியல. ஓகே மக்களே, இந்த நியூஸை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலுடன் சந்திக்கிறேன். அதுவும் குறிப்பாக பாயிண்ட்ஸ் டேபிளோட வந்து சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உதயகுமார். நன்றி, வணக்கம்.